ஒரு 3/4 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நல்லா சலிச்சு எடுத்துக்கிடுங்க. இதில் இப்போ கல்லுப்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கிடுதேன். கல்லுப்பு போட்டால் டேஸ்ட் வரும், அதுக்காக தான் அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுதேன். இதுக்கு தேவையான மசாலாக்கள்: மஞ்சள் பொடி சின்ன ஸ்பூனுக்கு அரை ஸ்பூன், இது வந்து கறி மசால் சிறிதளவு, காரப்பொடி நார்மல் ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூன் 1/4 ஸ்பூன் மிளகு, காயப்பொடி சிறிதளவு, சீரகப்பொடி சிறிதளவு, எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நல்லா கலந்துக்கிடணும். பூண்டு 5 பூண்டு வச்சுருக்கேன், சின்ன பூண்டாக. இதில் லேசாக நச்சு எடுத்துக்கிட்டேன். பூண்டு, கருவேப்பிலை ஒரு 4-5 கருவேப்பிலையை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் கலந்துக்கிட்டேன். இப்போ உப்பு கரைச்ச தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கலாம். சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடணும். மாவு எந்த மாவுனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். மைதா மாவும் போட்டுக்கலாம், கோதுமை மாவு போட்டுக்கலாம். நான் தனி கோதுமை மாவில் தான் நான் செய்கிறேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டேன். கையில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும். இதை அப்படியே வச்சுருந்தேன். கொஞ்சம் எண்ணெய் தொட்டு தடவி அப்படியே வச்சுருந்தேன்னா ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவு வந்து எடுத்துருந்தேன். 5 நிமிஷத்துக்கு மேலே ஆகிட்டு இது பாதி எடுத்துகிட்டு நம்ம சப்பாத்தி மாவு இருக்குல்ல, அந்த மாதிரி தேய்க்கணும். அப்படி கல்லில் வச்சு தான் தேய்ப்பேன் எப்போதும். ஒட்டாமல் இருக்கணும், அந்த மாதிரி தேய்ச்சி விட்டுறணும். அந்த மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து திண்ணமாக இருக்கக்கூடாது, லேசாக இருக்கக்கூடாது. இந்த அளவு இருந்தால் போதும் சப்பாத்தி அளவுக்கு. இதில் வந்து நம்ம கோடு எப்படி போடணுமோ அப்படி போட்டுக்கலாம். கிராஸாகவும் போட்டுக்கலாம், நேரியாகவும் போட்டுக்கலாம். நான் நல்லா அப்படி போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டேன் பாருங்கள். இதில் ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். அப்படி நம்ம ஒட்டிகிட்டு இருக்கல, அதில் ஒன்று ஒன்றா எடுத்துடணும். இந்த மாதிரி எடுத்துடணும். அடுத்த ரோல் தேய்ச்சி வச்சுருக்கேன். இதை வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன் பாருங்கள். எண்ணெய் சூடாகிட்டு ஒன்று ஒன்றா போட்டுடலாம். எண்ணெய் சூடாகிட்டு ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நல்லா வெந்துட்டு பாருங்கள், எடுத்துடலாம். நிறம் மரம் எடுத்துடணும். எடுத்து ஒரு சல்லடையில் போட்டு வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும்.
அடுத்து உள்ளதையும் போட்டிருக்கேன் பாருங்கள். நல்லா புசு புசுன்னு வருது பாருங்கள். தீ வந்து சிம்லேயே தான் வச்சுருக்கேன், ரொம்ப கூட்டிலாம் வைக்கக்கூடாது, கருகிரும். ஆறுன பிறகு மொறு மொறுன்னு வந்துடுது பாருங்கள். டைமில் செய்வோம், எப்போனாலும் செய்யலாம். தீபாவளி டைம்லாம் இல்லை, ஒரு ஈவினிங் டைமில் ஏதாவது செய்யணும் போல இருந்துச்சுன்னா வீட்டில் கோதுமை மாவு இருந்துச்சுன்னா உடனே செஞ்சு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட பச்சரிசி சேர்க்கலாம். பச்சரிசி சேர்த்தாலும் மொறு மொறுன்னு வரும். நான் தனி கோதுமை மாவில் மட்டும்தான் இதை போட்டிருக்கேன். இப்போ இந்த மாதிரி எடுத்தாச்சு பாருங்கள். மொறு மொறு ஸ்நாக்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸ். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள்.